அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் Latha. இன்னைக்கு நம்ம அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாலே கோயில் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு கோயில். நம்ம ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு பிஃபோர் இந்த கோவில் கும்பாபிஷேகம் பத்தி அவ்வளோ ஒரு சிறப்பாக தொடர்ந்து மூணு நாள் கணபதி ஹோமத்துலேருந்து அடுத்து நடக்கிற காலயாக பூஜைகள்ல இருந்து மகா கும்பாபிஷேகம் வரைக்கும் தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து கோயில் பத்தி நம்ம எடுத்து போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம மறுபடியும் நம்ம கோயிலுக்கு இங்க வந்திருக்கோம். ஆஹ் இந்த திருக்கோயிலுக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்க காரணம் என்னன்னா, இன்னைக்கு பிரதோஷம் அப்படின்ற ஒரு சிறப்பு காரணம் தான். இன்னைக்கு இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே பிரதோஷத்துக்காக தான் வந்திருக்காங்க. வணக்கம், எவ்வளவு நாளா கோயிலுக்கு வரீங்கப்பா? சரி, ஆ எவ்வளவு நாளா வரீங்கம்மா? மூணு வருஷமா வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க எல்லாம் மூணு வருஷம் வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் எப்படி கோயில் எப்படிமா? சூப்பரான கோயில். கூப்பிடுங்க வாங்க எல்லாரையும்.
இதெல்லாம் ஏன்பா எடுக்கிற?
சந்தோஷங்க. ரெண்டு நிமிஷம் சார்
அதெல்லாம் வேணாம்ப்பா, கோயில் எடுக்காத. அதெல்லாம் அது மீட்டிங்கில் எடுக்க எடுக்காதீங்க.
கேட்டுட்டு.
மாத்திர விவாசி புர பவசங்கர தேசிகமே சரணம். குரு புங்கவ புங்கவ கேதனதே சமதாம் அயதாம் நகி சரணாகதவத்.
ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.